நீ எதன் மீது கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகரித்து கொண்டே போகும். உதாரணத்துக்கு பிரச்சனைகள் மீது கவனத்தை செலுத்தினால் பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். அதுவே வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். கோபத்தில் பொறுமை இழக்காதே, வேகத்தில் வார்த்தை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை தேடிச் செல்லாதே. கடலில் பூக்கும் பூ உப்பு, கடமையில் பூக்கும் பூ பொறுப்பு, கல்லிலே பூக்கும் பூ படைப்பு, முகத்தில் பூக்கும் பூ சிரிப்பு, பள்ளியில் மலரும் பூ படிப்பு, படித்த பின் தேடும் பூ வாய்ப்பு, பகைவனிடம் பூக்கும் பூ எதிர்ப்பு, வேலையில் பூக்கும் பூ சலிப்பு, மூளையில் பூக்கும் பூ நினைப்பு, கண்ணிலே பூக்கும் பூ கணிப்பு, பாசத்தில் பூக்கும் பூ பிணைப்பு, நல்லவரிடம் பூக்கும் பூ மதிப்பு, நண்பரிடம் பூக்கும் பூ நட்பு, அனைத்தையும் இணைக்கும் பூ சந்திப்பு. மரணம் உன்னை நெருங்கும் போது உன்னிடம் உள்ள பணம் ஒருபோதும் உன்னை காப்பாற்றாது. ஆனால் நீ செய்த தர்மம் உன்னை காப்பாற்றும். மகள் தனி குடித்தனம் போனால் கெட்டிக்காரி, மருமகள் தனி குடித்தனம் போனால் கொடுமைக்காரி. பெண் வயிற்றில் உருவாகி பெண் பாலுண்டே வளர்ந்தாய், பெண் துணையால் வாழ்கிறாய், பெண்ணின் பெருமை உணர். வெயிலில் செருப்பில்லாத பாதமும் வாழ்வில் பொறுப்பில்லாத துணையும் ரொம்பவே வலியை கொடுப்பார்கள்.